அதாவது குடிசை பகுதிகளை மாற்றி எல்லோருக்கும் வீடு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த திட்டம். அந்த திட்டத்துக்கு லேபிள் ஒட்டி PM Awas யோஜனான்னு இந்த ஆளு பேர் வச்சுட்டு நம்ம பார்த்து லேபிள் ஒட்டுற ஆளுன்னு சொல்றாங்களே.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
Modi சுட்ட வடை இது வந்து மசால் வடையா இருக்குது, அது மெது வடையா தான் இருந்துச்சு. அவ்வளவு வடை சுடுறாங்க. தமிழ்நாடு சமத்துவ பூமியாக நிலவுகிறது. இந்த சமத்துவத்தை மாற்றி மீண்டும் பழைய முறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு ஒன்றிய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு இந்த நாடு முன்னேறணுங்கிற அக்கறையே எப்பவும் கிடையாது. அவங்க இந்த மதத்தை முன்னேற்றணும் என்னென்னமோ சொல்றாங்க. நம்மளை பார்த்து இந்து விரோதி. இந்த டெல்லியில ஒரு திட்டம் இருக்கும், PM Awas யோஜனான்ட்டு. அந்த திட்டத்துக்கு இவங்க லேபிள் ஒட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னார். வரலாறு தெரியாத மூடங்கள் தான் இங்கே டெல்லியிலே ஆண்டு கொண்டிருக்கின்றன. 1970ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது குடிசை மாற்று வாரியம் என்று ஒரு வாரியத்தை உருவாக்கி குடிசை பகுதிகளை எல்லாம் மாற்றினார். ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே உள்ள குடிசை புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை திறக்க வந்த அன்றைய ஒன்றிய அமைச்சர் பாபு ஜெகஜீவன் ராம் இது சிறப்பான திட்டமாக இருக்கிறது என்று பாராட்டிவிட்டு டெல்லிக்கு சென்று ஒன்றிய முதலமைச்சர் பிரதமராக இருந்த இந்திரா காந்தியிடம் சொன்னார். அதற்கு பிறகு ஒன்றிய அரசு இந்திரா ஆவாஸ் யோஜனா என்று ஒரு திட்டத்தை தொடங்கியது. அதாவது குடிசை பகுதிகளை மாற்றி எல்லோருக்கும் வீடு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த திட்டம். அந்த திட்டத்துக்கு லேபிள் ஒட்டி PM Awas யோஜனான்னு இந்த ஆளு பேர் வச்சுட்டு நம்ம பார்த்து லேபிள் ஒட்டுற ஆளுன்னு சொல்றாங்களே, எவ்வளவு பெரிய பொய். நல்லா ஒரு நோட்டீஸ் பார்த்தேங்க, மோடி சுட்ட வடை இது வந்து மசால் வடையா இருக்குது, அது மெது வடையா தான் இருந்துச்சு. அவ்வளவு வடை சுடுறாங்க. என்ன பேசினார் மோடினா, MS Saminathan குழுவை இந்திரா காந்தி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அமைத்தார்கள். விவசாயிகளுக்கு ஒரு நல்ல திட்டத்தை வழங்குவதற்காக அந்த குழு அமைத்தார்கள். அந்த குழு பல பரிந்துரைகளை செய்தது. அந்த பரிந்துரைகளில் ஒன்று 150% அடிப்படை ஆதார விலையாக விவசாய பொருள்களுக்கு வைப்பது என்பது. மோடி 2019 தேர்தலில் என்ன பண்ணாருன்னா, இந்த காங்கிரஸ் கட்சி MS Saminathan குழு அறிக்கையை குப்பையிலே போட்டு விட்டது. நான் அந்த அறிக்கையை முழுமையாக செயல்படுத்துவேன், விவசாயிகள் முன்னேற்றுவதற்காக நான் பாடுபடுவேன் என்றெல்லாம் வீரம் பேசினார்.
ஒரு விவசாய மாநாட்டில் போய் பேசிட்டு வந்தார். இவர் ஆட்சிக்கு வந்துட்டார் 19ஆம் தேதி. அதை நம்பி ஏமாந்து மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். வந்த உடனே 3 விவசாய சட்டம் கொண்டு வந்தார். விவசாயிகளுக்கு எதிரான சட்டம். மக்கள், விவசாயிகள் போராடத் தொடங்கினார்கள். வேறு வழி இல்லாமல் அந்த 3 சட்டத்தையும் திரும்ப பெற்றுக் கொண்டார். பெற்றுக்கொண்ட பிறகு விவசாயிகள் போராட்டத்தை நிறுத்திவிட்டு மோடியிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். அடிப்படை ஆதார விலையாக நீங்கள் வாக்குறுதி அளித்தபடி 150% நிர்ணயம் செய்திருக்கிறீர்களா? செய்யவில்லை, வாயை திறக்கல. இன்னைக்கு டெல்லியில போராட்டம் நடக்குது. இந்த அடிப்படை ஆதார விலை குறித்த போராட்டம், விவசாயிகள் டெல்லிக்கு படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் போராடுகிற விவசாயிகளை இவர்கள் தாக்குகிறார்கள், அடித்து உதைத்து விரட்டுகிறார்கள், கண்ணீர் புகை கொண்டு வீசி விரட்டுகிறார்கள். இந்த 150% வடை இருக்க, அன்னைக்கு அவர் சுட்ட வடை, அந்த வடை என்னாச்சுன்னு தெரியல. தமிழ்நாடு முன்னேறக்கூடாது என்பதற்காக, தமிழ்நாடு சமத்துவ பூமியாக நிலவுகிறது, இந்த சமத்துவத்தை மாற்றி மீண்டும் பழைய முறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு ஒன்றிய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு இந்த நாடு முன்னேறணுங்கிற அக்கறையே எப்போ கிடையாது. அவங்க இந்த மதத்தை முன்னேற்றணும் என்னென்னமோ சொல்றாங்க. நம்மளை பார்த்து இந்து விரோதி, திமுக இந்து விரோதி. எனக்கு அதுதான் புரியல. இந்துக்களிலே 90% பேர் பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள். இவர்களுக்கு கல்வி வழங்க வேண்டும், இவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று உருவான இயக்கம் தான் திராவிட இயக்கம். 90% இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக உருவான ஒரு இயக்கத்தை பார்த்து நீங்கள்லாம் இந்து விரோதின்னு சொன்னா இது எப்படி சிரிக்கிறது? இது ஒரு நகைச்சுவையாக இருக்கிறது. பொய்யை பேசுவதுதான் அவர்கள் தொழில், நம்மை ஏமாற்றுவதுதான் அவர்கள் தொழில்.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.